மக்களுக்கென்று படை இல்லை என்றால் மக்களுக்கென்று எதுவும் இல்லை. மாசத்துன்னு சொன்னது மக்களுக்கென்று இன்று ஒரு படை இருக்கு. நீ ஒண்ணும் பண்ண முடியாது. நீ பெருவழியில நீ கட்டிரு பார்ப்போம், இல்ல டங்ஸ்டன் சுரங்கம் தான் தோண்டிரு, இல்ல இப்ப ஒரு இப்ப இருபத்தி ஆறு ஏக்கர் எடுக்கிறதுக்கு திட்டம் போட்டு எடுத்துட்டு பார்ப்போம். தம்பி, எங்க முன்னோர்கள் இந்த நிலத்துல ஒரு படி மண்ணை ஊரான் தொடக்கூடாதுன்னு தான் போராடி தூக்குல தொங்கினான், செக்குன்னு தான் செத்தான். அவன் வாரிசுகள் நாங்க. என் நிலத்தை எந்த வடிவத்திலும் என் நிலத்தின் வளத்தையோ கெடுக்கவோ என் மக்களின் நலத்தை கெடுக்கவோ நாங்க ஒரு காலத்துல அனுமதிக்க முடியாது. அப்படி ஒரு வளர்ச்சி தேவையில்லை. வளர்ச்சிக்கு எதிரானவன், ஆமா எதிரானவன் போ. முதல்ல வளர்ச்சி எதுன்னு பேசுவோம் வா. வளர்ச்சி எது? முதலாளிகளின் வருவாய் பெருக்கத்துக்கான கட்டமைப்பே நீ வளர்ச்சின்னு பேசிட்டு இருக்கிற. நீ வயிறு நிறைய நீ பசிய போட்டுட்டு வயிறு பூரா பத்தி எரியுது பசி, நீ வானூர்தியில பறக்கிறத பத்தியே யோசிச்சுட்டு இருக்க.